தங்க பிள்ளைகளா எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைச்சி என்னுடைய தங்க பிள்ளை சந்தோஷமா இருக்கணும். வரக்கூடிய புதன்கிழமை 19ஆம் தேதி அமாவாசை. அமாவாசை தினத்துல அம்பாளுக்கு கும்பப்படையல் போடுவோம். அதே போல மகா யாகம் நடக்குது. கும்பப்படையல்னா கவுச்சா இருக்குமேன்னு பயப்படாதீங்க. அம்பாள் பியூர் வெஜ், பியூர் வெஜ்ல கும்பப்படையல் இருக்கு. அதே மாதிரி இந்த கோவில்ல 12 நாட்கள் எப்படி வேண்டுதல் நடக்குதுன்னு நிறைய தங்க பிள்ளைகள் ஆச்சரியப்படுறாங்க. அன்போட வந்தா அம்பாள் வந்து 12 நாட்கள்ல வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. அமாவாசை தினத்துல மகா யாகத்துல கலந்துக்கும் பொழுது தீராத கடன் பிரச்சனையும் தீராத நோய் பிரச்சனையும் என்ன பிரச்சனையும் அம்பாள் கட்டாயமா எண்ணி 12 நாட்கள்ல நடத்தி கொடுக்கறாங்க. நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில ஒரு ரூபாய் காயினை முடி போட்டு 12 நாட்கள் நான் சொல்ற விரதத்தை நீங்க கடைபிடிக்கணும். அப்படி நீங்க கடைபிடிக்கும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எண்ணி 12 நாட்கள்ல அம்பாள் தீர்வு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. என்னுடைய தங்க பிள்ளைங்க நீங்க சாட்சி பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்பயும் நீங்க கஷ்டத்தோட கண்ணீரோட இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் முடிவு எடுத்து தாராளமா அமாவாசைக்கு வாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல தீர்வு கொடுக்கறாங்க. அதே போல லொகேஷன் வேணும் இல்ல எந்த நேரத்துல நடக்குது அப்படின்னா மாலை 6:30 மணிக்கு வந்து மகாயாகம் தொடங்கும். அதே போல உங்களுக்கு வேற என்ன டீட்டெயில் வேணா அந்த தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. தைரியமா அன்போட வாங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா தங்க பிள்ளைகளை? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற தங்க பிள்ளைங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த வரீங்க அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க, என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
உளுந்தூர்பேட்டையிலேருந்து வந்திருக்கேன். பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு வந்து கேட்டேன். அம்மா மறாவது மாசமே கொடுத்துட்டாங்க.
அடுத்தது
பையனுக்கு பொண்ணு வரேன்னு கேட்டேன், அமைச்சு கொடுத்துட்டாங்க.
அமைச்சு கொடுத்துட்டாங்களா? அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
அம்மாளுக்கு.
எங்க இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து.
அம்பாள் கிட்ட வேண்டின விஷயம் எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
24 ஹவர்ஸில் நடந்தது.
24 நேரமா?
ஆ, கண்டிப்பாக.
அம்பாளுக்கு கோடான கோடி நன்றி சொல்லுங்க. என்ன பண்ணினாங்க?
வராத பணம் வந்தது.
சரி
அடுத்த நாளே வந்தது. வேண்டதை முதல் நாள் வச்சுட்டு போயிருந்தேன், அடுத்த நாளே நடந்தது.
சரி சரி, நன்றி சொல்லிடுங்க.
பொண்ணு வந்துடணும்னு சொல்லி வணங்கினேன்.
பேசாம இருந்தாங்களா?
ஆமாம், பேசுகிறாங்க.
இப்ப பேசுறாங்களா? அம்பாள் கிட்ட நன்றி சொல்லிடுங்க. உங்க பேரு?
பெருமாள், வேளச்சேரி.
எங்க இருந்து வரீங்க? அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க, எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
ஒரு வாரத்தை நடத்தி கொடுத்தா எனக்கு வந்து பேச்சு நல்லா பேசி கேட்கணும், நல்லபடியாக சிரிச்சா பேசுமா பேசுகிறாங்க.
ம் இப்ப பேசுறாங்களா? அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
என் மனசு நல்லா இது நன்றி.
உங்க பேர் ஐயா?
என் பேர் தேவேந்திர சாமி,
எங்க இருந்து வரீங்க?
தொங்கமலை சாமி.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க, எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்மா என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க.
ம் ம் ம்
தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கல. மறுபடியும் சரின்ட்டு இங்கே வந்து சாமி இப்படி தான் இருக்கும் சரின்னு வந்து வேண்டுதல் வச்சு வழிபாடு பண்ணிட்டு போனேன்.
ம் ம்
நான் நினச்ச மாதிரி அவங்க 12 நாள் சொன்னாங்க. 7 நாளுக்குள்ளே எனக்கு கிடைச்சாங்க. கிடைச்சா இங்கே வந்து வணங்கிட்டு போகிறேன்னு சொன்னேன். அதே மாதிரி வந்துட்டாங்க சாமி.
உங்க மனைவியோட வந்திருக்கீங்க.
ஆமாம், குடும்பத்தோடு வந்திருக்கு சாமி.
நன்றி சொல்லிடுங்க அம்பாளுக்கு.
நன்றி.